இரவின் இனிய கீதங்கள். நவம்பர் -17. இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார். அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 34வது வசனம். முடக்குவாதமுள்ள ஐனேயா என்பவனை நோக்கி அப்போஸ்தலனாகிய பேதுரு சொன்ன வார்த்தைகள் இவைகள். அப்போஸ்தலன் இவனை லித்தாவில் கண்டு சுகப்படுத்தினார். அவன் கர்த்தருடைய பரிசுத்தவான்களில் ஒருவனா என்று நமக்கு தெரியாது. ஆனாலும் சில பரிசுத்தவான்கள் அவருடைய நண்பர்களாக இருந்தார்கள். அதனால் அப்போஸ்தலரின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டான். அவன் 8 ஆண்டுகளாக உதவியற்ற நிலைமையிலே படுத்த படுக்கையாக கிடந்தவனாயிருந்தும் சுகமடைந்தது ஒரு புதுமையே. அதன் மூலமாக இந்த செய்தி பல இடங்களில் பரவினதால் அநேகரை கர்த்தரிடத்திற்கும் சத்தியத்துக்கும் சபைக்கும் வந்து சேர வாய்க்காலாயிருந்தது. இப்படியாக கர்த்தர் படிப்படியாக பல பக்கங்களில் இருந்த சரியான இருதயம் உள்ளவர்களை சபைக்கு கொண்டு வர பல அதிசயங்கள் நடத்தி காண்பிக்கப்பட்டது. அது அக்காலத்தில் அவசியமாயிருந்தது. அவைகள் நீண்ட காலத்திற்கு நிலைக்கவில்லை. ஏனெனில் சுகமாக்கும் வரமும் அப்போஸ்தலர்கள் மற்றவர்கள் மேல் கைகளை வைக்குதல் ஆகியவை அப்போஸ்தலருக்கு பிறகு நிறுத்தப்பட்டன. அப்போஸ்தலர்களுக்கு வாரிசுகளாக யாரையும் ஏற்படுத்தவில்லை. பரலோக எருசலேமாகிய வரப்போகிற மகிமையின் ராஜ்யத்தில் 12 அஸ்திவாரங்கள் தான் உள்ளன. அதில் எழுதப்பட்டிருக்கிறது, இந்த 12 அப்போஸ்தலர்கள் நாமமே அல்லாமல் வேறு நாமமல்ல. ரீபிரிண்ட் 2987.
வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இந்த ஆழமான பார்வைக்கு நீங்க கொடுத்திருக்கீங்க டெய்லி ஹெவன்லி மன்னா, நவம்பர் -17.
ஆமா.
பார்த்தா இது ஒரு சின்ன குறிப்பு மாதிரி தான் தெரியுது. ஒருத்தர் குணமாகிற ஒரு கதை.
ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய இறையியல் வாதமே இருக்கு.
அதுதான் ஒரு துப்பறியும் கதை மாதிரி இந்த சின்ன குறிப்புல இருந்து அந்த பெரிய விஷயத்த எப்படி வெளிக்கொண்டு வர்றாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
கண்டிப்பா. இதுல ஆரம்பமே அந்த ஒரு வரிதான், இயேசு கிறிஸ்து உன்னை குணப்படுத்துகிறார். அப்போஸ்தலர் 9:34.
சரி.
இதுதான் சொல்லப்போனா நம்ம விவாதத்துக்கே ஒரு திறவுகோல். இது வெறும் ஒரு சாதாரண குணமாதல் இல்ல, ஆதி திருச்சபையில அற்புதங்களோட பங்கு என்னன்னு காட்டுற ஒரு சாவி.
ஓகே, அப்போ அந்த கதைக்கே வருவோம். பேதுரு வந்து லித்தாங்கிற ஊருக்கு போறார்.
அங்க அணியான்னு ஒருத்தரை பார்க்கிறார், பக்கவாதத்தால பாதிக்கப்பட்டவர். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அதேதான், அவர் வந்து 1-2 நாள்ல 8 வருஷம், யோசிச்சு பாருங்க, 8 வருஷமா படுக்கையில இருந்திருக்கார்.
அந்த வருஷம். ஆமா, அதனால அவர் திடீர்னு எழுந்தா அது சாதாரண விஷயமா இருக்காது. ஒரு உண்மையான மிகப்பெரிய அற்புதமா தான் பார்க்கப்பட்டிருக்கும்.
சரி, இந்த அற்புதம் நடந்துருச்சு. ஆனா இதோட நோக்கம் என்ன? வெறும் ஐனியாவை குணப்படுத்துறது மட்டும்தானா?
இல்ல, அதுதான் இங்க சுவாரஸ்யமான விஷயம். அந்த அற்புதமும் ஐனியாவோட முடியல. அந்த செய்தி வந்து ஒரு காட்டுத்தீ மாதிரி பரவுது.
ஓ,
அந்த ஊர்ல இருந்த நிறைய பேரை கர்த்தர் பக்கம் ஈர்த்திருக்கு. உங்க குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, திருச்சபையை உருவாக்குறதுக்கு கர்த்தர் பயன்படுத்தின ஒரு வழிமுறையா இத பாக்குறாங்க.
அப்போ இது ஒரு தனிப்பட்ட நிகழ்வு இல்ல, ஒரு சமுதாயத்தையே மாத்தின நிகழ்வு.
சரியா சொன்னீங்க.
அப்போ இங்க ஒரு கேள்வி வருதுல்ல, இந்த ஐனியா அவர் யாரு? அவர் ஏற்கனவே ஒரு விசுவாசியா? ஏன்னா உங்க குறிப்புல ஒரு ஆச்சரியமான தகவல் இருக்கே.
ஆமா,
அவர் ஒரு பரிசுத்தமான இருந்திருக்க வாய்ப்பில்ல, ஒருவேளை விசுவாசிகளோட ஒரு நண்பரா இருந்திருக்கலாம்னு சொல்லுது.
நீங்க கேட்டது ஒரு முக்கியமான கேள்வி. ஐனியா ஒருவேளை விசுவாசியா இல்லனா இந்த அற்புதம் வந்து அவரோட விசுவாசத்துக்கான பரிசா நடக்கல.
அப்போ எதுக்கு நடந்தது?
அதாவது வெளியாட்களை உள்ள கொண்டு வர்றதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த விளம்பரமா நடந்திருக்கு. விசுவாசத்தை ஈர்க்கிறதுக்கான ஒரு கருவியா அற்புதம் பயன்பட்டிருக்குன்னு இந்த குறிப்பு வாதிடுது.
ஓகே ஓகே அப்போ அற்புதங்கள் வந்து திருச்சபையை வளர்க்கறதுக்கான ஒரு தொடக்க கால கருவி. ஆனா இந்த குறிப்பு அதோட நிறுத்தலையே.
இல்ல, அந்த அற்புதங்களோட தன்மை பத்தியே ஒரு பெரிய வாதத்தை முன்வைக்குது இல்லையா? அது எல்லா காலத்துக்கும் பொதுவானது இல்லைன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ரொம்ப சரியா சொன்னீங்க. அதாவது இந்த குணமாக்குற வரம் மாதிரியான அற்புத வரங்கள் அப்போஸ்தலர்களின் கைகளை வைப்பதன் மூலமா மட்டும்தான் கொடுக்கப்பட்டுச்சுன்னு இந்த குறிப்பு ரொம்ப திட்டவட்டமா சொல்லுது. ஒரு நிமிஷம், மட்டும்தான் அப்போஸ்தலர்கள் மூலமாவா? அது ரொம்ப அறுதியிட்டு சொல்ற மாதிரி இல்லையா?
ஆமா, இது ஒரு தைரியமான வாதம்தான்.
அப்போ இந்த குறிப்போட பார்வைப்படி அந்த அப்போஸ்தலர்களோட காலம் முடிஞ்சதும் இந்த மாதிரி அற்புதங்களோட காலமும் முடிஞ்சிடுச்சா?
இந்த குறிப்பு அதை தான் முன்வைக்குது. அதை இன்னும் உறுதிப்படுத்த ஒரு உருவகத்தையும் பயன்படுத்துது.
என்ன உருவகம்?
பரம எருசலேமுக்கு 12 அஸ்திவாரங்கள் தான் இருந்துச்சு. அதுல 12 அப்போஸ்தலர்களோட பெயர்கள் தான் எழுதப்பட்டிருந்துச்சு. வேற எதுவும் இல்ல.
அடடே, அப்போ அந்த 12 அஸ்திவாரங்களுங்கிறது அது சும்மா ஒரு கவிதை இல்ல.
இல்ல, அப்போஸ்தலர்களோட அதிகாரம் ஒரு மூடிய வட்டம். அவங்களுக்கு பிறகு அந்த இடத்துக்கு யாரும் வர முடியாதுங்கிறத நிரூபிக்கிற ஒரு கட்டிடக்கலை சான்றா இத பயன்படுத்துறாங்க. இது ரொம்ப சக்தி வாய்ந்த உருவகம். ஆமா, இந்த பார்வைப்படி அப்போஸ்தலர்கள் செஞ்ச அற்புதங்கள்ங்கிறது திருச்சபையோட அஸ்திபாரத்தை போடுறதுக்கு தேவைப்பட்ட ஆரம்ப கால கருவிகள். அஸ்திபாரம் போட்டாச்சு.
அஸ்திபாரம் போட்ட பிறகு கட்டிடம் கட்ட வேற கருவிகள் தேவைப்படுற மாதிரி.
அதேதான், திருச்சபை வளர்ந்த பிறகு வேற வழிமுறைகள் பயன்பாட்டுக்கு வந்துருச்சுன்னு இந்த குறிப்பு சொல்ல வருது.
அப்போ இந்த ஆழமான பார்வையிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிய வருதுன்னா, நீங்க கொடுத்த இந்த சின்ன குறிப்பு ஐனியாவோட கதையை மட்டும் சொல்லல.
அது கிறிஸ்தவ இறையியல்ல ஒரு பெரிய விவாதத்தையே தொடுது. அற்புதங்களின் காலம் முடிந்து விட்டதா? இந்த குறிப்போட பதில் ஆம், அப்போஸ்தலர் செய்த அந்த குறிப்பிட்ட வகை அற்புதங்களின் காலம் முடிந்துவிட்டது என்பதுதான்.
சுருக்கமா சொல்லணும்னா, ஒரு தனி நபரோட குணமாதல்ல ஆரம்பிச்சு திருச்சபையோட அடித்தளம் அப்போஸ்தல அதிகாரம்னு ஒரு பரந்த இறையியல் விவாதத்துக்கே நம்மள இந்த சின்ன குறிப்பு கூட்டிட்டு போயிருக்கு.
சரி, இப்போ ஒரு சிந்தனையை தூண்டும் கேள்வியோட இதை முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
மக்களை ஈர்க்கவும் திருச்சபையை கட்டி எழுப்பவும் அற்புதங்கள் ஒரு கருவியா இருந்துச்சுன்னு இந்த குறிப்பு சொல்லுது.
ஆமா.
அப்போ இந்த குறிப்பு சொல்ற மாதிரி அந்த குறிப்பிட்ட அப்போஸ்தல அற்புதங்கள் நின்னுடுச்சுன்னா, மக்களை ஈர்க்கவும் திருச்சபையை கட்டி எழுப்பவும் கர்த்தர் இப்ப பயன்படுத்துற மற்ற வழிமுறைகள்னு இந்த குறிப்பு குறிப்பிடுறது எதை?
அதுதான் முக்கியமான கேள்வி. அது அந்த வழிமுறைகளை குறிப்பிடல. இந்த ஒரு கேள்வியோட உங்களை சிந்திக்க வைக்கிறோம். யோசிச்சு பாருங்க.